கேள்வி ஒன்றாக இருந்தாலும் பதில் எப்படியா இருக்கும்? ஆளுக்கு ஏற்ற மாதிரி மாறுபடும். நேரில் வந்துட்டால் என்ன பண்ணிடலாம்? எல்லா கேள்வியும் கேட்டு தெளிவாக. அதுக்கு தான் satsang. என்னுடைய நோக்கமெல்லாம் மனிதர்கள் எல்லாம் மகிழ்ச்சியாக இருக்கணும், அவ்வளோதான். காதல் மட்டுமா தெய்வீகமானது? காதல் தெய்வீகமானதுன்னா காதலர்களை பொறுத்து இருக்குது. எல்லாருடைய காதலும் தெய்வீகமானதெல்லாம் கிடையாது. நல்ல காதல், கள்ள காதல், முள்ள காதல், என்னென்னோ காதல்கள்லாம் இருக்குது. அப்படி தானே? ஆம்பளைக்கும் பொம்பளைக்கும் அவசரம் இதை காதல்னு சொல்லுறாங்க பலரும் அப்படின்லாம் கிடையாது. காதல் புனிதமானதா என்ன? கிடையாது. தாய்மை புனிதமானது இல்லையா? தாய்மையை விட ஒரு சிறந்தது இருக்குதா என்ன? தாய்மை புனிதமானது. தகப்பன் அப்பா ஸ்தானம் புனிதமானது. அப்பனா இருக்கிறது ஒரு பெருமை இல்லையா? அதில் புனிதம் இல்லையா? இல்லை மகளாக இருக்கிறது புனிதம் இல்லையா? சீடனாக இருக்கிறதுல புனிதம் இல்லையா? இல்லை குருவாக இருக்கிறதுல புனிதம் இல்லையா? புனிதம் எங்கே வேணா இருக்குது. புனிதமானவன் செய்கிற அத்தனை செயலுமே புனிதமாயிடும், எது செஞ்சாலுமே. ஒரு மதம் புனிதமானவனை உருவாக்காது. ஒரு புனிதமானவன் மதத்தில் இருக்கலாம். நல்லா புரிஞ்சு வச்சுக்கணும். எந்த மதமும், எந்த மதமாக இருந்தால், இந்து ஏனைய மதங்கள் இறக்குமதி செஞ்ச எந்த மதமாக இருந்தாலும் என்ன பண்ணாது? புனிதத்தை உருவாக்கவே செய்யாது. மதம் புனிதமானவன் உருவாக்கணும்னா ஒவ்வொரு அந்த மதத்தில் புனிதமானவன் மட்டும்தான் இருக்கணும். அப்படிலாம் இல்லை, முளை மாதிரி முச்சை வைக்க எல்லாம் தான் அந்த மதத்தில் இருக்கலாம். புனிதமான மனிதன் அந்த மதத்தில் இருக்கலாம். அதனால் அது புனிதமாக இருக்கும். ஒரு மனிதனுடைய புனிதத்தன்மையினால புனிதமாக இருக்கும். ஒரு இஸ்லாமியராகிறாரு, அவர் எல்லாருக்கும் உதவுறாரு. நான்லாம் அது மாதிரி பார்த்துக்கிறேன். அந்த பாரிஸில் ஒரு தெருவே இருக்குது. அங்கே திடீர்னு வருவார், 5 ரூபாய் கட்டு. நான் சொல்கிறேன் 84 85 கட்டு எடுத்து வந்து வச்சுப்பார். வெளிநாட்டில் வந்து சம்பாதிப்பார். வரவங்களுக்கெல்லாம் டக்கு டக்குன்னு எடுத்து எடுத்து கொடுத்துட்டு போயிடுவார். வெள்ளிக்கிழமைனா பிரியாணி எடுத்து வந்து செஞ்சு போட்டு நல்லா போதும் போதும்னு ஒரு 4-5 பேசன் போட்டு தள்ளுவார், எல்லாருக்கும் கொடுப்பாரு. அவர் இஸ்லாமியராக இருக்கிறதுனால அவர் புனிதமானவர் இல்லை, அவர் செயல் புனிதமானவர்ன்றதுனால இஸ்லாம் மதத்துக்கே பெருமை. அந்த மதத்துக்கே கூட அவர் பெருமை சேர்க்கிறார். சில சில அந்த மாதிரி இஸ்லாமிய தோழர்கள்லாம் இருக்கிறாங்க. அதே மாதிரி கிறிஸ்தவங்களும் அன்பே பிரதானம் மாதிரி இந்துக்கள்லையும் இருக்கிறாங்க. நாங்கள் நேற்று வந்து நிற்கிறோம், ஐயப்ப பக்தர்லாம் போயிட்டு வரவங்களெல்லாம் பஸ், பெரிய பஸ்ஸெல்லாம் மடக்கி கொடி காமிச்சு ஓரம் கட்டுறாங்க. என்னடான்னா சாப்பாடு போடுறாங்களாம். அந்த மாதிரி திருவண்ணாமலையில் சுற்றி மோர் கொடுக்குது, தயிர் கொடுக்குது, இந்த மாதிரியெல்லாம். எங்கள் ஊரில் மார்கழி மாதம்னாக்கா இந்த இன்றைய உபயம் அப்படின்னு சொல்லி, இன்றைய உபயம் சொல்லி ஒரு ஆளுக்கு ஏதோ சுண்டல் அது இதெல்லாம் நான் சாப்பிட்டுக்கிறேன். அந்த மாதிரி அந்த 30 பாசுரமும் எனக்கு மனப்பாடமாக இருந்ததுக்கு காரணமே டெய்லி போய் என்ன பண்ணுவேன்னா, பட்டச்சின் போய் பெருமாள் கோயிலில், ஆண்டாள் கோயிலில் போய் மார்கழி பாசுரம் பாடுவேன். சுண்டல் பிரசாதம்லாம் கொடுப்பாங்க.
ஸோ இதெல்லாம் புனிதமானது இல்லையாண்ணா? ஏழையின் பசியில் இளைப்பாற செய்து தெய்வீகமானது இல்லையாண்ணா? பிறருக்காக கண்ணீர் விடுறவன் தெய்வீகமானவன் இல்லையாண்ணா? இரக்கம் தெய்வீகமானது இல்லையாண்ணா? ஸோ காதல் மட்டும்தான் தெய்வீகமானது இல்லை. ஒரு புனிதமானவன் அல்லது தெய்வீகமானவனுடைய செயல் அத்தனையுமே என்னதான்? புனிதமானது. அப்போ காதல் புனிதமானவனா யாருக்கிட்ட இருக்குது? காதலிக்கிற ரெண்டு பேர்கிட்ட இருக்குது. இல்லைன்னா அங்கே புனிதமானது இல்லை. கணவன் மனைவி புனிதமானவங்களாக இருக்கலாம். மனைவிக்கு சுதந்திரம், கணவனுக்கு சுதந்திரம், ரெண்டு பேரும் சந்தோஷமாக இருக்கிறது, கொண்டாட்டமாக இருக்கிறது, ஒருத்தர் ஒருத்தர் டிஸ்டர்ப் பண்ணாமல் இருக்கிறது பெரிய வரம் இன்றைய காலகட்டங்களில். அங்கே புனிதமானது இல்லையா என்ன? கள்ளக்காதல் கூட புனிதமாக இருந்தெல்லாம் இருக்குது. கள்ளக்காதல்லையே நீங்கள் பாட்டு நல்ல காதலில் தான் புனிதம்லாம் கிடையாது. காதலில் அது கள்ளத்தனமாக தான் இருக்கும். கணவன் மனைவிக்குமே வந்தாலும் கூட காதல்னா தான் அது கள்ளத்தனம் தான். அங்கே கூட புனிதம் இருக்குது. புனிதம் இல்லாத ஒரு செயல். ஒரு சிக்கன் வெட்டுறவர்கிட்ட புனிதம் இருக்குது, ஒரு மட்டன் வெட்டுறவர்கிட்ட, ஒரு மாடு வெட்டுறவர்கிட்ட, ஒரு ஆடு வெட்டுறவர்கிட்டையும் புனிதம் இருக்குது. நீங்கள் புனிதமான செயல்னு சிலதை வரையறுத்துன்னு பார்த்துங்கிறீங்க. சரியா என்ன சொல்கிறேன்ட்டு ஒரு கறியை சரியாக அறுத்து கொடுக்குறாருன்னா, வேர்க்க விறுவிறுத்து அவ்வளோ பெரிய மாடை அறுத்து கொடுக்குறாருன்னா, ஒரு ஒட்டகத்தை அவ்வளோ பெருசாக அறுத்து கொடுக்குறாருன்னா, ஒரு காலை மடிச்சு கட்டு கயிறை போட்டு ஒரு ஊசி மட்டும் தொண்டையில் குத்தி இறக்கிட்டு அதுக்கு தனியாக எடுத்து அவங்க ரத்தத்தெல்லாம் போக்க விட்டு வெட்டி கொடுக்குறாருன்னா சைஸாக, அதில் நெஞ்சுக்கறியில் கொஞ்சம், கழுத்துக்கறியில் கொஞ்சம், தொடக்கறியில் கொஞ்சம் போட்டு கொடுக்குறாருல. ஏன் எல்லாம் கலந்து போகணுன்ட்டு? எல்லாருக்கும் கழுத்து கறியே போயிடக்கூடாது, எல்லாருக்குமே தொடக்கறியே போயிடக்கூடாது, ஒருத்தருக்கு நெஞ்சு கறியே போயிடக்கூடாது. என்ன பண்ணுறாரு? எல்லாத்துலேயும் கொஞ்சம் கொஞ்சம் போட்டு கொடுக்குறாரு. புனிதமானவர் இல்லையா அவர்? சிக்கனை சில பேர் வெட்டினா நொந்து நூலால் ஆச்சு ஒரு மாதிரி கொய கொயன்னு ஆகிடுவாங்க. எத்தனை போய் சாப்பிட்டாக்கா கறி சாப்பிட்றோமா எலும்பு சாப்பிட்றோமான்னு தெரியாது இருக்கும். சில பேர்கிட்ட சிக்கன் வாங்கினா எலும்பு தனியாக வரும். அவ்வளோ அழகாக நேர்த்தியாக கட் பண்ணி கொடுத்துருப்பார். புனிதமானது இல்லையா என்ன? ஸோ காதல் தான் புனிதமானதெல்லாம் இல்லை. புனிதமான அல்லது தெய்வீகமானவன் செயல் அத்தனையுமே என்ன தான்? புனிதமானது தான். நீங்கள் நோக்கம் பார்க்காத வரைக்கும் உங்களுக்கு புனிதம் புரியுது இல்லை. அதில் புனிதமானது காதல் மட்டும் இல்லை, புனிதமான மனிதன் செய்கிற அத்தனையும் புனிதமானது. நல்லா இருங்க, சிறப்பாக இருங்க, கொண்டாட்டமாக இருங்க. உங்களை நீங்கள் மதிப்பு மிகுந்தவராக மாற்றுறது உங்கள் கையில் தான் இருக்குது. நல்லா இருங்க. நான் ஒரு வாய்ப்பு என்னை பயன்படுத்திக்கலாம். நல்லது.